திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். கைத்தல நிறைகனி அப்பமொடவுள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தளவ இரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனம் அருள் பெருமாளே. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தளவ இரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.